மனிதர்கள் உலகம் உண்மை என நம்பி வாழும் மனிதர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஏனைய மதத்தவர்கள் உலகம் நிச்சயமாக இருக்கிறது என்று எடுத்து வாழும் மனிதர்கள் ஒரு கருத்து வைத்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அப்போ அந்த கருத்து ஆனது தான் தான் சரி என்ற கருத்து, தான் சரி என்ற கருத்தில் தான் அவர் இருப்பார். அதற்கு காரணம் உத்வேகம். இந்த உத்வேகத்தின் காரணமாக தன்னுடைய கருத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்து அதற்குள் அவர் இருக்கிறார், தன்னுடைய கருத்தில் அவர் இருக்கிறார் என்பதை இந்த உலகத்துக்கு அவர் காட்டிக் கொண்டிருக்கிறார். இது எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் எந்த மனிதனாக இருந்தாலும் வயது இல்லை இல்லை, ஜாதி பேதம் கிடையாது, பணக்காரர் ஏழை என்று கிடையாது, எல்லாமே இந்த உத்வேகத்தில் தான் இருக்கிறாங்க. அப்போது இந்த உத்வேகத்தில் இருக்கும் மனிதன் தன்னுடைய கருத்தை தான் எங்கே எங்கே பார்த்தாலும் வைத்து கொண்டிருக்கிறார். அப்போது இது ஒரு அரசியல்வாதியாக இருக்கலாம், ஒரு மாணவனாக இருக்கலாம், ஒரு ஒரு அதிபராக இருக்கலாம். எந்த துறையை எடுத்துக்கொண்டாலும் அத்துறையில் அவர்கள் சரி என்பதைத்தான் அவர்கள் அவர்கள் சொல்லி கொண்டிருப்பார்கள், தன்னுடைய கருத்தை முன்வைப்பார்கள். அப்போ உலகம் நிச்சயமாக இருக்குது, உண்மையாக இருக்கிறது என்று எடுத்துக்கொண்டு வாழும் மனிதன் இப்படித்தான் வாழ்கிறார். அப்போது இதற்கு என்ன காரணம்? அப்போ இதிலிருந்து மீள நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதைத்தான் இந்த போதனையில் நாங்கள் பார்க்க போகிறோம். அப்போ இந்த உத்வேகத்தின் காரணமாக தன்னுடைய கருத்தில் வாழும் மனிதன், தான் தான் சரி என்று நினைத்து பிடித்து கொண்டு வாழும் மனிதன் உண்மை என்ன என்று அறியாமல் இருக்கிறார். உண்மையை அறியாத வரைக்கும், புரிந்து கொள்ளாத வரைக்கும் நாங்கள் இருப்பது இந்த உத்வேகத்தில். எங்களுக்கு ஒரு கருத்து இருக்கிறது. அப்போது உத்வேகத்திலிருந்து நாங்கள் உண்மையை காண வேண்டும், சத்தியத்தை காண வேண்டும், சத்தியத்தை உணர வேண்டும். சத்தியத்தை உணர்ந்தவர் இந்த உத்வேகத்தில் இருந்து மீள்கிறார். அவருக்கு அவருடைய கருத்து என்று இங்கே ஒன்று கிடையாது. அதுவரைக்கும் அவர் இருப்பது துஷ்டியில். அப்போ இதுதான் மித்தியா துஷ்டி.
அப்போது இந்த மித்யா துஷ்டியில் தான் உலகம் இன்றைக்கு இயங்கிக் கொண்டிருக்கிறது. உலகமே வாழ்கிறது இப்படித்தான். உலகம் நிச்சயமாக இருக்குது, உண்மையாக இருக்குது என்ற துஷ்டியில் வாழும் இந்த துஷ்டி தான் மித்யா துஷ்டி. மித்யா என்பது வந்து பிழையான துஷ்டி. மித்யா துஷ்டி என்றால் பிழையான துஷ்டி. அப்போ பிழையான கருத்தில் தான், இந்த பிழையான நோக்கங்களில் தான் இந்த மனிதர்கள் வாழ்கிறார்கள். அவர்களுக்கு உண்மை என்ன, எது சரி என்று தெரியவில்லை. அப்போ உண்மையை உணராத வரைக்கும், சரி எது என்று சரியை உணராத வரைக்கும் அவர்கள் இருப்பது இந்த மித்யா துஷ்டியில், பிழையான துஷ்டியில். அப்போ பிழையான துஷ்டியிலிருந்து விடுபடுவது தான் சம்மா துஷ்டி. பிழையான துஷ்டியிலிருந்து விடுதலை அடைவது தான் சம்மா துஷ்டி என்று பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்கிறார்கள். அப்போ சம்மா துஷ்டிக்கு வந்தவருக்கு தன்னுடையது என்று இங்கே ஒன்று கிடையாது. அவர் உலகம் உண்மை இல்லை, நாங்கள் எல்லாமே நினைத்து கொண்டிருக்கிறோம். அப்போது நினைப்பிலிருந்து விடுதலை அடைந்தவர் வெளியிலிருந்து விடுதலை அடைகிறார். வெளிப்புற உலகத்திலிருந்து அவர் விடுதலை அடைகிறார். கண்களுக்கு தெரிவது, காதுக்கு கேட்பது, மூக்குக்கு உணர்வது, நாக்குக்கு உணர்வது, உடம்புக்கு உணர்வது என்ற இந்த உற்பத்தி நிலையங்களுக்குள் உள்நுழைந்ததை வெளியில் இருக்கிறது என்று பிடித்து கொண்டிருக்கிறார். இந்த பிடிப்பு தான் மித்யா துஷ்டி. அப்போ இந்த மித்யா துஷ்டியில் தான் மனிதர்கள் வாழ்கிறாங்க. அப்போது சத்தியத்தை புரிந்து கொண்டவர், சத்தியத்தை கேட்டு அறிந்து புரிந்து கொள்பவர் ஸ்ருதவத் ஆரிய ஸ்ராவகராகிறார். இப்போ இந்த ஸ்ருதவத் ஆரிய ஸ்ராவகர் என்பது வந்து சத்திய தர்மத்தை கேட்பவர். ஸ்ருதவத் என்பது வந்து கேட்பது, சத்தியத்தை கேட்பது தான் ஸ்ருதவத். அப்போ ஸ்ருதவத் ஆரிய ஸ்ராவகர் இந்த சத்திய தர்மத்தை கேட்பவராகத்தான் இருக்கும். அதை தவிர வேறு யாரும் ஸ்ருதவத் ஆரிய ஸ்ராவகராக முடியாது. அப்போ பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்யும் இந்த சத்தியத்தை யார் ஒருவர் கேட்டு அதை நடைமுறையில் கையாள்கிறாரோ அவர்தான் ஸ்ருதவத் ஆரிய ஸ்ராவகர். அப்போ ஸ்ருதவத் ஆரிய ஸ்ராவகருக்கு தான் சமாதிட்டி இருக்கிறது.
சத்தியத்தை புரிந்து உணர முடியும் இவரால் மட்டும்தான். சத்திய தர்மத்தை கேட்காதவருக்கு, ஸ்ருதவத் ஆரிய ஸ்ராவக்கர் இல்லாதவருக்கு, இந்த சத்திய தர்மம் கேட்காதவருக்கு அவர் ஒருபோதும் இந்த உலகம் நிச்சயமாக இருக்கிறது என்ற துஷ்டியிலிருந்து விடுதலை அடைய மாட்டார். அவர் உலகம் உண்மை என நம்பி உலகத்தில் வாழ்ந்து கொண்டு தன்னுடைய கருத்தை இந்த உத்வேகத்தில் இருந்து கொண்டு தன்னுடைய கருத்தை முன்வைப்பார். ஒரு ஏழையாக இருந்தாலும் பணக்காராக இருந்தாலும் எங்கே பார்த்தாலும் தன்னுடைய கருத்துக்கு அவர் முகம் முக்கியத்துவம் கொடுப்பார். தான் தான் சரி என்பதில் அவர் இருப்பார். அப்போ அந்த சரி என்ற துஷ்டியில் இருக்கும் இவர் தன் அறியாமையில் தான் இருக்கிறார். அந்த அறியாமையில் இருக்கும் வரைக்கும் இந்த உலகமே இப்படித்தான் இருக்கும். அப்போ அறியாமையிலிருந்து விடுதலை அடைபவர் அறிவியலுக்கு வருகிறார், உண்மையை புரிந்து உணர்கிறார், அவர் சத்திய தர்மத்தை கையாளுகிறார். அப்போது சுத்ர ஸ்ருதவத் ஆரிய ஸ்ராவகராபவர் இவர்தான். இவருக்குத்தான் வழி திறக்கிறது. இவர்தான் சம்மாதிட்டிக்கு வருபவர். அப்போ சம்மாதிட்டி என்பது வந்து உலகம் உண்மை அல்ல என்ற சத்தியத்தை புரிந்து உணர்வது. அப்போது.